ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பொன்னாங்கண்ணி கீரையில் ஒரு கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இலையெல்லாம் கிள்ளி எடுத்துக்கலாம். இந்த தண்டு வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீட்டில் நட்டி வச்சோம்னா நல்லா வளர்ந்து வந்துடும். இதை நான் நல்லா கழுவிக்கல, ரெண்டு மூணு தண்ணி நான் கழுவிட்டு இது லாஸ்ட்டு தண்ணி. இப்போ இந்த கீரையை ஒரு வடிகட்டியில் வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், தண்ணியே இல்லை, வத்திருச்சு, கையில் ஒட்டலை. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி பொடுசாக அரிஞ்சு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது அப்படியே பொரியல் பண்ணாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கூட்டு பண்ணுறேன், அதுவும் நல்லாயிருக்கும். ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து எண்ணெய் ஊற்றலை, எண்ணெய் ஊற்றாம தான் வறுத்துட்ருக்கிறேன். இது பொன்னிறமாக வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வறுத்து செஞ்சால் தான் பருப்பு நல்லாயிருக்கும். அப்படியே போட்டோம்னா பச்சை வாசியாக இருக்கும். அதனால தான் நான் வறுக்கிறது. இப்போ வந்து கழுவிட்டு வந்துடலாம். இப்போ பத்து சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதில் தக்காளியும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இது வந்து பாதி வேக்காடு வந்ததுக்கப்புறம்தான் நம்ம கீரை போடணும். இது கூடயே போடக்கூடாது, ஏன்னா கீரை சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் இந்த பாசிப்பருப்பு வேகிறக்கும் ரொம்ப டைம் எடுக்காது, கொஞ்சம் நேரம்தான் ஆகும். பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ ஒரே ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கிறேன். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது வந்து கீரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு கூட கூட்டு செஞ்சோம்னா. வெந்துருச்சு பாதி தான். இப்போ இந்த கட் பண்ணி வச்ச கீரையை நான் அதில் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த கீரை வேகிறதுக்கு சீக்கிரம் டைம் எடுக்காது, வெந்துடும். ஒரு ஏழு நிமிஷம் ஆறு நிமிஷத்தில். கொஞ்சம் தண்ணி பத்தலை, நான் ஊற்றிருக்கேன். உப்பு போட்டிருக்கேன். இப்போ தான் கல் உப்பு போட்டிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் உப்பு சேர்த்தலை. இப்போ கொஞ்சம் வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு தேங்காய் அரைக்கணும். ஒரு சில்லு தேங்காய் எடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு சில்லு தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரே ஒரு பல் பூண்டு போட்டிருக்கிறேன். இதை அரைச்சிட்டு வந்துக்கிறேன். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைக்கணும் இந்த மாதிரி. இப்போ இதுக்கு தாளிச்சிக்கலாம். மூணு வரமிளகா, பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்து போட்டிருக்கிறேன். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வெங்காயமும் அந்த வரமிளகாவும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இது கொஞ்சம் பொன்னிறமாக வரணும். இது வதக்குனதுக்கப்புறமா அந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அதை எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த கிண்ணத்தை கழுவி கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணி நல்லா வற்றணும். இது வற்றுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் கீரை ஒரு அஞ்சு நிமிஷம்தான் இதில் வேகணும், ரொம்ப நேரம் வேக வேண்டாம். அதுலேயே நல்லா வெந்துருச்சு. போட்டு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் அந்த கொதி வந்துருச்சு பாருங்கள். இதோட போதும். இதை வந்து நம்ம இறக்கி பரிமாறிடலாம். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை பொரியல் பண்ணாலும் நல்லாயிருக்கும், கூட்டு பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். Bye friends.